என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நண்பா எல்லாத்துக்குமே வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஸோ வீடியோ பார்க்கறது மாதிரி ஒரு சின்ன ஷவுட் அவுட். என்ன விஷயம் அப்படின்னா வந்து எஸ்ஐஆர் ஃபார்ம் அப்படின்றது வந்து உங்கள் ஊரில் எல்லாருக்கும் வந்து கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக வந்து நிறைய பேர் வந்து உங்கள் ஃபேமிலியில் உங்கள் வீட்டில் வந்து வாங்கி வச்சிருப்பீங்க. அதை வந்து ஃபுல் பண்ணி கொடுங்க. ஸோ தளபதி ஃபேன்ஸ் வந்து நிறைய வந்து அந்த 2K kids தான் இருக்கீங்க. ஸோ அதனால் வந்து உங்கள் ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணுங்க, எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்து ஃபுல் பண்ணுங்க. கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்கன்னு ஒரு 6 மாதம் தான் இருக்குது எலெக்ஷன்ஸ்க்கு. ஸோ அதனால் வந்து ரொம்ப எவ்வளோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்கள் சொந்த பந்தம் எல்லாத்தையும் வந்து சொல்லி அந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்து ஃபுல் பண்ணுங்க. ஓட்டர் ஐடி இல்லாதவங்க வந்து 18 ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக போய் வந்து அப்ளை பண்ணுங்க. ஸோ என்ன விஷயம் அப்படின்னா வந்து சமந்தா, ஸோ தளபதிக்கு வந்து நிறைய ஹேட்டர்ஸ் வந்து உருவாயிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பிடிச்சி செருப்படி அடிக்கிற மாதிரி வந்து தளபதி ஃபேன்ஸ் வந்து சம்பவம் பண்ணாலும் சரிதான், சில நடிகர்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க தளபதி விஜய்க்கு. சமந்தா வந்து ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க, அதை தான் வந்து நான் சொல்ல போகிறேன். என்ன விஷயம் அப்படின்னா வந்து சமந்தா வந்து தளபதி விஜயோட ஒரு தீவிர ரசிகைன்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தாங்க. அவங்க வந்து இப்போ மட்டும் கிடையாதுங்க, ஃபர்ஸ்ட் படத்துலேருந்து வந்து கத்தி படத்துலேருந்து வந்து தளபதி அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப தளபதி எங்கள் உயிரே க்ரஷ் அப்படின்ற மாதிரி வந்து எங்கேயும் விட்டு கொடுத்தே பேச மாட்டாங்க. மற்ற நடிகையில் வந்து எனக்கு அவர் பிடிக்கும் இவரை பிடிக்கும்னு சொன்னால் கூட சமந்தாவுக்கு வந்து ஆல் டைம் ஃபேவரட் அப்படின்னா வந்து தளபதி தான். தளபதி கூட வந்து நடிச்சும் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து நம்ம சமந்தா வந்து சென்னைக்கு வந்திருக்காங்க. சென்னைக்கு வந்தது மட்டும் கிடையாதுங்க, அங்கே வந்து தளபதி கச்சேரி அந்த பாட்டுக்கு வந்து ஒரு வைப்பு பண்ணியிருக்காங்க. அதை வந்து ஒரு சாதாரணமாக அதை விட்டுட்டு போயிருக்கலாம். அதை என்ன பண்ணியிருக்காங்க, சமந்தா வந்து அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் வந்து அவங்க வந்து தளபதியோட அந்த ஒரு மேனரிசம் இருக்கு இல்லைங்களா, அந்த மெர்சல் படத்தில் வந்து கையை ரெண்டு இப்படி காமிச்சிட்டு அப்படி பண்ணுவார் இல்லைங்களா, அந்த ஒரு சிம்பிளை வந்து சமந்தா வந்து தன்னுடைய அந்த ஃபங்க்ஷன்ஸில் வந்து பண்ணியிருக்காங்க. தளபதி கச்சேரி அந்த பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அதை வந்து தன்னுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியிலையும் போட்டு வந்து தளபதிக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய எச்ச நாய்ங்க, நிறைய வந்து எச்ச புத்தி உள்ளதெல்லாம் வந்து தளபதிக்கு எதிராக வந்து கேவலமாக எடிட் பண்ணுறது. நேற்று பேஞ்ச மழையில் இன்னைக்கு முளைச்ச பொய்ஷ்ணவின்ற மாதிரி சில சில கேரக்டர்லாம் கூட வந்து தளபதிக்கு எதிராக வந்து வன்மத்தை கக்கிட்டு இருக்கு. சொந்த கட்சியில இருந்துட்டு வேற கட்சிக்கு மாறி சில கேடுகட்ட கேவலமான விஷயங்கள் வந்து சில விஷயங்கள் ஜந்துலாம் வந்து பண்ணிட்டு இருக்கு. சில நடிகர்கள்லாம் இருக்காங்க, அந்த நடிகர்கள் விஜய் மேல வந்து வன்மத்தில் கக்கிட்டு இருக்காங்க. சத்யராஜ், சரத்குமார், ராதிகா இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. விஜய் வந்து அப்படி பேசிட்டு இந்த மாதிரி வந்து மாறுறவங்க மத்தியில், பச்சந்தியா மாறுறவங்க மத்தியில் வந்து சம்மு மாதிரி சில நல் உள்ளங்களும் இருக்கு. தளபதிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தளபதி எந்த ஒரு போஸ்ட் போட்டாலும் சரிதான், சமந்தாவோட லைக்ன்றது அந்த போஸ்ட்டுக்கு இருக்கும். தளபதி வந்து அந்த மாநாட்டுக்கு மதுரை மாநாட்டில் ஒரு செல்ஃபி எடுத்திருந்தா இல்லைங்களா, அதில் வந்து சமந்தா வந்து லைக் போட்டிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து ஓட்டிங் அப்படின்றது சென்னையில் தான் இருக்கும். சமந்தாக்கு தளபதிக்கு தான் வந்து ஓட்டு போடுவாங்க, அது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அது மட்டும் கிடையாதுங்க, தளபதிக்கு சப்போர்ட்டாக வந்து சோஷியல் மீடியாவில் வந்து கேம்பெயின் கூட வந்து சமந்தா வந்து பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சமந்தாவே வந்து தளபதிக்கு வந்து இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுறாங்க. நிறைய நல்ல நடிகர்களும் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ தளபதிக்கு வந்து சமந்தா ஓட் போட போகிறாங்க, எங்கள் விஜய்க்கு நான் சப்போர்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி வந்து சமந்தா வந்து அப்பப்போ தளபதியோட ஸ்டேட்டஸை போடுறதா இருக்கட்டும், வீடியோ போடுறதா இருக்கட்டும், லைக் பண்ணுறதா இருக்கட்டும், கமெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும் அப்படின்ட்டு வந்து சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தளபதி ஹேட்டர்ஸ் இன்னும் கொஞ்சம் மாதம் தான் இருக்குது, 5-6 மாதம் தான் இருக்குது. ஸோ தெரிக்க விட்றோம், உங்களை செதற விட்றோன்றது தான் விஷயம். ஸோ சமந்தா பற்றி என்ன நினைக்கிறீங்கன்ற கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத தளபதி சொந்தங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.